ஹலோ, இந்த வீடியோவில் நம்ம போல்தே சொல்லிரு, புலாதே கூப்பிட்டுரு, கோத்தே தோண்டிரு, ஃபோடுதே உடச்சிரு, இதே மாதிரி சென்டென்சஸ் வேறு இதோட ரிலேட்டட் சென்டென்சஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். போல்தே, போல்தேனா சொல்லிரு, போல்னா சொல்லு, போல்தேனா சொல்லிரு. நீங்கள் போலும் சொல்லலாம், இல்லை போல்தேன்னு சொல்லலாம்.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளாச்சே, சொல்லுடா. बोल दे तू तो हिम्मत वाला है ना, बोल दे रे. இல்லைனா बोल तू तो हिम्मत वाला है ना, बोल रे. तू तो हिम्मत वाला है ना, बोल दे रे. हिम्मत वाला, हिम्मत वालाना தைரியமானவன், ஹிம்மத் வாலி, ஹிம்மத் வாலினா தைரியமானவள். இதே சென்டென்ஸ் ஒரு ஃபீமேல்கிட்ட சொன்னோன்னா போல் ரே தூ தோ ஹிம்மத் வாலி ஹேனா போல் ரே. ரே, ரேனா என்ன? இப்போ நம்ம தமிழில் வந்து டா இல்லை டி யூஸ் பண்ணி சொல்கிறோம்ல, அதே தான் ரே. ரே வந்து மேல் ஃபீமேல், ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்குமே காமனான வேர்டு. எப்பொழுது போல் நம்ம வந்து தூ நீ ஆப் நீங்கள் வேற தும் இந்த ஃபார்மேட்டில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஆப் நீங்கள் யூஸ் பண்ணி சொல்லும்போது போல் தீஜியே, आप तो हिम्मत वाले है ना, बोल दीजिए. இல்லைனா बोलिए आप तो हिम्मत वाले है ना, बोलिए. தும் யூஸ் பண்ணி சொல்லும்போது தும் தோ ஹிம்மத் வாலா ஹே ना बोल दो, இல்லைனா बोलो तुम तो हिम्मत वाला है ना, बोलो. दिल में मत रख, बोल दे. दिल में मत रख, बोल दे. மனசில் வைக்காத, சொல்லிரு. தில் மே மத் ரக், தில் மே மத் ரக்னா மனசில் வைக்காத, தில் மே ரக் அப்படின்னா மனசில் வை. ஆப் நீங்கள் யூஸ் பண்ணி சொல்லும்போது தில் மே மத் ரக்கியே போல் தீஜியே. தும் யூஸ் பண்ணி சொல்லும்போது தில் மே மத் ரखो போல் தோ. ஃபோடு தே, ஃபோடு தேனா உடச்சிரு, ஃபோடு தே. இஸ்கா சர் ஃபோடு தே, இஸ்கா சர் ஃபோடு தே. இவனோட மண்டையை உடச்சிரு. இவன் இவள் இது ரெண்டுக்குமே வந்து இஸ்கா தான் வரும். அவன் அவள் அதுக்கு வந்து உஸ்கா. இஸ்கா சர் இவனோட மண்டை, ஃபோடுதே உடச்சிரு. இப்படியும் சொல்லலாம். இஸ்கா கோப்படி ஃபோடுதே, இஸ்கா கோப்படி ஃபோடுதே. கோப்படி, கோப்படினா ஸ்கெலட்டன், ஸ்கெலட்டனோட மண்டை இருக்கும்ல, மண்டை ஓடு, அதுதான் கோப்படி. ஆப் நீங்கள் யூஸ் பண்ணி சொல்லும்போது இவங்களோட மண்டையை உடச்சிருங்க, அதுக்கு இன்கா சர் ஃபோட் தீஜியே, இன்கா சர் ஃபோட் தீஜியே, இல்லைனா இன்கா கோப்படி ஃபோட் தீஜியே.
தும் யூஸ் பண்ணி சொல்லும்போது இஸ்கா சர் ஃபோடுதோ இல்லைன்னா இஸ்கா கோப்படி ஃபோடுதோ. தூ நீ யூஸ் பண்ணும்போது தே வரும். ஆப் நீங்கள் யூஸ் பண்ணும்போது தீஜியே வரும். வேறு தும் யூஸ் பண்ணும்போது தோ வரும். जास्ती बोला तो तेरा मुंह फोड़ दूंगी. जास्ती बोला तो तेरा मुंह फोड़ दूंगी. ஜாஸ்தி பேசினேன்னா உன் வாயை உடச்சிருவேன். ஜாஸ்தி போலா தோ ஜாஸ்தி பேசுனேன்னா தேரா மூ உன்னோட வாயை ஃபோடு தூங்கி உடச்சிருவேன். மூ மூனா வாய். இதே சென்டென்ஸ் ஒரு ஆண் சொன்னானா ஜாஸ்தி போலா தோ தேரா மூ ஃபோட் தூங்கா. தூங்கி ஃபீமேலுக்கு வரும், தூங்கா மேலுக்கு வரும். இப்போ ஜாஸ்தி பேசுனேன்னா உன் மூஞ்ச உடச்சிருவேன், அதுக்கு எப்படி சொல்கிறது? மூஞ்சி மூஞ்ச வந்து ஹிந்தியில் செஹரான்னு சொல்லுவாங்க. இப்போ ஜாஸ்தி போலா தோ மே தேரா செஹரா ஃபோட் தூங்கி. இப்போ செஹரா ஃபோட் தூங்கின்னு சொன்னோம்னா ஒரு பாப்பா சொன்ன மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம கோபத்தில் சொல்கிறோம், ரொம்ப கோபத்தில் சொல்கிறோம். அதனால அந்த செஹரா செஹராக்குள்ள இடத்துல வந்து தோபடா வரும். தோபடா. ஜாஸ்தி போலா தோ தேரா தோபடா ஃபோட் தூங்கி. இதே சென்டென்ஸ் ஒரு ஆண் சொன்னானா ஜாஸ்தி போலா தோ தேரா தோபடா ஃபோட் தூங்கா. खरीद ले. खरीद லேன்னா வாங்கிக்கோ, பர்ச்சேஸ் பண்ணிக்கோ. காசு கொடுத்து வாங்குறத தான் खरीदனான்னு சொல்லுவாங்க. ஜோ சாஹே खरीद ले. ஜோ சாஹே खरीद ले என்ன வேணும்னாலும் வாங்கிக்கோ. ஜோ சாஹே என்ன வேணும்னாலும், खरीद ले வாங்கிக்கோ. ஆப் நீங்கள் யூஸ் பண்ணி சொல்லும்போது என்ன வேணும்னாலும் வாங்கிக்கோங்க, அதுக்கு ஜோ சாஹே खरीद लीजिए. தும் யூஸ் பண்ணி சொல்லும்போது ஜோ சாஹே खरीद லோ. இந்த சென்டென்ஸ் வந்து ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்குமே காமனான சென்டென்ஸ். इसमें से जो पसंद आए वो खरीद ले. इसमें से जो पसंद आए वो खरीद ले. இதில் இருந்து என்ன பிடிச்சிருக்கோ அதை வாங்கிக்கோ. இஸ் மேசே இதில் இருந்து, ஜோ பசந்த் ஆயே எது பிடிச்சிருக்கோ, வோ खरीद ले அதை வாங்கிக்கோ. இப்போ ஆப் நீங்கள் யூஸ் பண்ணி சொல்லும்போது इसमें से जो पसंद आए वो खरीद लीजिए. தும் யூஸ் பண்ணி சொல்லும்போது इसमें से जो पसंद आए वो खरीद लो. தூ நீ யூஸ் பண்ணும்போது லே வரும். ஆப் நீங்கள் யூஸ் பண்ணி சொல்லும்போது லீஜியே வரும். வேறு தும் யூஸ் பண்ணி சொல்லும்போது லோ வரும். புலாலே கூப்பிடு.
मैं ना पुलिस बुला लूंगा कि मेरा अब्यूज है।
बुला ले, बुला ले, मैं भी।
मैं ना पुलिस बुला लूँगा कि मेरा अब्यूज़ हुआ, बुला ले। मैं ना पुलिस बुला लूँगा कि मेरा अब्यूज़ हुआ, बुला ले। நான் போலீஸை கூப்பிட்டுருவேன், நான் அப்யூஸ் செய்யப்பட்டேன்னு கூப்பிடு. मैं ना போலீஸ் புலா லூங்கா, நான் போலீஸை கூப்பிட்டுருவேன். கே மேரா அப்யூஸ் ஹுவா, நான் அப்யூஸ் செய்யப்பட்டேன்னு. புலாலே கூப்பிட்டுரு. இப்போ இதே சென்டென்ஸ் ஒரு பெண் சொன்னானா, मैं ना पुलिस बुला लूँगी के मेरा अब्यूज़ हुआ. இப்போ இங்கே மே நா, இந்த நா இந்த நா வந்து ஜஸ்ட் ஒரு நார்மலாக தான் வந்திருக்கு. நீங்கள் அது யூஸ் பண்ணாமல் கூட நீங்கள் சொல்லலாம், நான் போலீஸை கூப்பிட்ருவேன். அதுக்கு மே போலீஸ் புலா லூங்கா. ஃபீமேலாக இருந்தால் மே போலீஸ் புலா லூங்கி, இல்லைன்னா மே போலீஸ் புலா தூங்கா. ஃபீமேலாக இருந்தால் மே போலீஸ் புலா தூங்கி. இந்த லூங்கா, லூங்கி, தூங்கா, தூங்கி இது எல்லாம் ஒன் அண்ட் the same. किस किसे बुलाना है बुला दे. किस किसे बुलाना है बुला दे. யாரெல்லாம் கூப்பிடணுமோ கூப்பிட்டுக்கோ. கிஸ் கிசே யாரெல்லாம், புலானா ஹே கூப்பிடணுமோ, புலாதே கூப்பிட்டுக்கோ. இப்போது ஆப் நீங்கள் யூஸ் பண்ணி இந்த சென்டென்ஸ் சொல்லும்போது கிஸ் கிசே புலானா ஹே புலா லீஜியே. தும் யூஸ் பண்ணி சொல்லும்போது கிஸ் கிசே புலானா ஹே புலா லோ. ஃபேக் தே வீசிரு. இங்கிலீஷில் சொல்லணும்னா த்ரோ அவே. ஃபேக் தே. इसे उठाकर कहीं फेंक दे. इसे उठाकर कहीं फेंक दे. இதை தூக்கி எங்கேயாச்சும் வீசிரு. இசே உठाकर இதை எடுத்து இல்லை இதை தூக்கி, கஹி ஃபேக் தே எங்கேயாச்சும் வீசிரு. இசே கச்சரே கே டப்பே மே ஃபேக் தே. இசே கச்சரே கே டப்பே மே ஃபேக் தே. இதை கச்சரா டப்பாவில் வீசிரு. இல்லைன்னா இதை கச்சரா டப்பாவில் வந்து போட்டுரு. கச்சரா டப்பா, கச்சரா டப்பா வந்து கச்சரைக்கா டப்பாவும் சொல்லலாம், இல்லை கூடாதான்னு சொல்லலாம். கச்சரேக்கா டப்பா இல்லை கூடா தான். கச்சரேக்கா டப்பா கூடாதான்னா வந்து குப்பை தொட்டி, டஸ்ட்பின். கருதே, கருதேனா செஞ்சிரு. ஜோ கர்னா ஹே கர்தே. ஜோ கர்னா ஹே கர் தே. எது செய்யணுமோ அது செஞ்சிரு. ஜோ கர்னா ஹே எது செய்யணுமோ கர்தே செஞ்சிரு. ஆப் நீங்கள் யூஸ் பண்ணி சொல்லும்போது ஜோ கர்னா ஹே கர் தீஜியே. தும் யூஸ் பண்ணி சொல்லும்போது ஜோ கர்னா ஹே கர் தோ.
जो भी काम है वो अभी कर दे. जो भी काम है वो अभी कर दे. जो भी काम है என்ன வேலை இருக்குதோ, वो அதை, அபி கர் தே இப்பமே செஞ்சிரு. ஹட்டா தே அகற்று. ஹட்டா தே. இசே யஹான் சே ஹட்டா. இசே யஹான் சே ஹட்டா. இதை இங்கே இருந்து அகற்று. இசே இதை, யஹான் சே இங்கே இருந்து, ஹட்டா அகற்று. இப்போ ஆப் நீங்கள் யூஸ் பண்ணி சொல்லும்போது இசே யஹான் சே ஹட்டாயியே. தும் யூஸ் பண்ணி சொல்லும்போது இசே யஹான் சே ஹட்டாओ. தூ நீ யூஸ் பண்ணி சொல்லும்போது ஹட்டா, ஆப் நீங்கள் யூஸ் பண்ணி சொல்லும்போது ஹட்டாயியே, வேறு தும் யூஸ் பண்ணி சொல்லும்போது ஹட்டாஓ. इसे क्यों बीच में रखा है, हटा यहाँ से. इसे क्यों बीच में रखा है, हटा यहाँ से. இதை ஏன் நடுவில் வச்சிருக்க, அகற்று இங்கிருந்து. இசே கியோ இதை ஏன், பீச் மே ரக்கா ஹே நடுவில் வச்சிருக்க, ஹட்டா யஹான் சே அகற்று இங்கே இருந்து. இப்போ ஆப் நீங்கள் யூஸ் பண்ணி சொல்லும்போது இசே क्यों बीच में रखा है, हटाइए यहाँ से, हटाइए यहाँ से. तुम யூஸ் பண்ணி சொல்லும்போது इसे क्यों बीच में रखा है, हटाओ यहाँ से, हटाओ यहाँ से. बेच दे வித்துரு. बेच दे. इस मोबाइल को बेच दे. इस मोबाइल को बेच दे. இந்த மொபைலை வித்துரு. Is mobile கோ இந்த மொபைலை, பேச் தே வித்துரு. ஆப் நீங்கள் யூஸ் பண்ணி சொல்லும்போது is mobile को बेच दीजिए. தும் யூஸ் பண்ணி சொல்லும்போது इस मोबाइल को बेच दो. मुझे पैसे की ज़रूरत है, इस जेवर को बेच दे. मुझे पैसे की ज़रूरत है, इस जेवर को बेच दे. எனக்கு பணம் தேவை, இந்த நகையை வித்துரு. முझे पैसे की ज़रूरत है. எனக்கு பைசா தேவை, எனக்கு பணம் தேவை. Is ஜேவர் கோ பேச் தே இந்த நகையை வித்துரு. ஜேவர்னா நகை. இஸ் ஜேவர் கோ இந்த நகையை, பேச் தே வித்துரு.